வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தீவிரமடையும் remal சூறாவளி, இலங்கை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை. பலத்த காற்று காரணமாக ஐம்பத்தி ஒன்பது மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. தமிழ் வேட்பாளரை நிறுத்தும் ஒற்றுமை தமிழ் மக்களிடம் இல்லை, ranil தெரிவிப்பு. குழந்தைகள் பராமரிப்பு மருத்துவமனையில் தீ விபத்து, ஏழு குழந்தைகள் பலி. காட்டு யானை தாக்கியதில் வயோதிபர் பலி. வேன் ஒன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலி, பதிமூன்று பேர் காயம். கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலவிய தாழமுக்கம் தற்சமயம் சூறாவளியாக விரிவடைந்துள்ளது. remal என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி வடக்கு திசையாக பயணித்து இன்று நள்ளிரவு பங்களாதேஷ் மற்றும் அதனை அண்மித்த கிழக்கு வங்காள விரிகுடா கரையை அடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையைச் சூழவுள்ள கடற்பகுதிகளிலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியிலும் மணித்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் நாட்டைச் சூழவுள்ள கடற்பகுதி மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. எனவே கடற்தொழிலாளர்கள் மறு அறிவித்தல் வரும் வரை கடற்தொழிலில் ஈடுபட வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை சப்ரகமுக மாகாணத்திலும் நுவரெலியா மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்றைய தினம் நூறு மில்லி மீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான மழை பெய்யக்கூடும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கு தீர்மானம் எடுக்கும் தகமை அல்லது ஒற்றுமை தமிழ் மக்களிடமே தமிழ் கட்சியிடமோ இல்லை எனவும் ஜனாதிபதி ranilwickremesinghe தெரிவித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். வரணை யாழ்ப்பாணம் நல்லூர் பகுதியிலுள்ள தமது இல்லத்தில் தம்மை சந்திக்க வந்தபோதே ஜனாதிபதி இதனை தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது அரசியல் ரீதியான தீர்மானங்கள் எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி வேட்பாளருக்கு சிறுபான்மை மக்களின் வாக்குகள் தேவை என்பதை ranil ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் தமிழ் கட்சிகள் ஒற்றுமையாக பொது வேட்பாளர் ஒருவரை தெரிவு செய்ய மாட்டார்கள் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
பலத்த காற்று காரணமாக கடந்த இருபதாம் தேதி முதல் கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட்ட பகுதிகளில் ஐம்பத்தி ஒன்பது மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொது இடங்கள், வீதிகள் மற்றும் வீடுகளுக்கு அருகே உள்ள மரங்களே இவ்வாறு முறிந்து விழுந்துள்ளது. இதேவேளை கொழும்பில் வீசிய பலத்த காற்று காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் மூடப்பட்டிருந்த பல வீதிகள் தற்போது திறக்கப்பட்டுள்ளது. சர் லெஸ்டர் ஜேம்ஸ் பீரிஸ் மாவத்தை சந்தையிலிருந்து டொண்டொண்டா சுற்றுவட்டம் வரையான வீதியும், பொரளை கனத்த சுற்றுவட்டத்திலிருந்து தும்முலை சுற்றுவட்டம் வரையான வீதியும் நேற்றிரவு மூடப்பட்டிருந்தன. அதே நேரம் மரங்களுக்கு கீழாக வாகனங்களை நிறுத்தும் போது அவதானமாக இருக்குமாறும் கொழும்பு மாநகர சபை சாரதிகளை அறிவுறுத்தியுள்ளது. இந்தியாவின் புதுடெல்லி விவேக் விஹாரியில் அமைந்துள்ள குழந்தைகள் பராமரிப்பு மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மருத்துவமனையின் மூன்று மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இதனால் முழு கட்டிடமும் தீப்பிழம்பினால் பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது கட்டிடத்தின் மேல் தளங்களிலிருந்து பன்னிரண்டு குழந்தைகள் மீட்கப்பட்டதுடன் அதில் ஏழு குழந்தைகள் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கிராந்திருக்கோட்டை பேரிகள் சந்தியில் இன்று அதிகாலை காட்டு யானையின் தாக்குதலுக்கு இலக்கான வயோதிபர் ஒருவர் பலியானார். குறித்த பகுதியைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனை மஹியங்கனை வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆழ்கடத்தல் குற்றச்சாட்டிற்குள்ளான இலங்கையர் ஒருவரை நாடு கடத்த பிரித்தானியா நடவடிக்கை எடுத்துள்ளது. ஆட்கடத்தலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட இலங்கையர் ஒருவரை பிரான்சுக்கு நாடு கடத்துவதற்கு பிரித்தானிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த நபர் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையில் நடந்த போரிலிருந்து தப்பிப்பதாக பிரித்தானிய குடியுரிமை பெற்று தனது மனைவி மற்றும் மகளுடன் பிரித்தானியாவில் தங்கியிருக்க அவருக்கு காலவரையறையற்ற விடுமுறை அளிக்கப்பட்டது. தென்மேற்கு லண்டனில் வசித்து வந்த ஐம்பத்தி எட்டு வயதுடைய குறித்த தமிழர் பிரிக்ஸ்டனில் உள்ள இறைச்சி விற்பனை நிலையத்தில் பகுதி நேரமாக பணியாற்றி வந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. அதே நேரம் இரண்டு வருடங்களாக பல ஐரோப்பிய நாடுகளுக்கு இலங்கையர்களை கடத்தும் குழு ஒன்றின் தலைவராகவும் குறித்த நபர் செயற்பட்டு வந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இலங்கையிலிருந்து ஐரோப்பாவிற்கு ஆட்கடத்தலில் ஈடுபட்டமை தொடர்பில் இந்த சந்தேக நபர் உட்பட பதினான்கு பேரை குற்றவாளிகளாக அறிவித்து பிரான்ஸ் நீதிமன்றம் கடந்த வருடம் தீர்ப்பளித்தது.
ஆள்கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டிற்கு உள்ளான குறித்த நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையான நிலையில் அவருக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த வழக்குடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இவர் பிரித்தானியாவில் எந்த தண்டனையும் இல்லாத நிலையில் பிரான்ஸ் அதிகாரிகளின் சார்பாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு லண்டனில் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து அவரை பிரான்சிடம் ஒப்படைக்குமாறு பிரித்தானிய நீதிமன்றம் உத்தரவிட்டது. எனினும் உடல் மற்றும் மனநிலை பாதிப்புகளுடன் வீட்டில் இருக்கும் தமது மனைவியை பராமரிக்க வேண்டும் என கூறி குறித்த நபர் நாடு கடத்தலை எதிர்த்து போராடினார். எனினும் நேற்று முன்தினம் வெஸ்ட்மின்ஸ்டர் நீதவான் நீதிமன்றத்தினால் அவரது கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் சிவகங்கன் என்ற குறித்த சந்தேக நபர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத நிலையில் பாரிஸில் உள்ள நீதிமன்றம் அவருக்கு எதிராக அவருக்கு தண்டனை விதித்திருந்தது. சீரற்ற காலநிலை காரணமாக நாடளாவிய ரீதியில் பத்தொன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக எட்டு பேர் இதுவரையில் உயிரிழந்த நிலையில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் கடும் காற்று காரணமாக மரங்கள் முறிந்து வீழ்ந்தமையினால் பன்னிரண்டு வீடுகள் முற்றாகவும் மூன்றாயிரத்து நூற்றி அறுபத்தி ஆறு வீடுகள் பகுதியாகவும் சேதமடைந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவானோர் மேல் மாகாணத்திலேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். மேல் மாகாணத்தில் மாத்திரம் இருபத்தி எட்டாயிரத்து முன்னூற்றி ஐம்பது பேர் பாதிப்படைந்துள்ளனர். நாட்டை கட்டியெழுப்பதற்கு பழமையான பொருளாதார போக்கையும் அரசியல் போக்கையும் மாற்றியமைக்க வேண்டும் என ஜனாதிபதி ranilwickremesinghe தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட இளைஞர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். பழமையான பொருளாதார முறைமையினால் தான் நாட்டின் வேலையின்மை பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. எனவே புதிய பொருளாதார முறைமையை உருவாக்குவதன் ஊடாக புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நிலவும் சீரற்ற காலநிலையால் மலையக பெருந்தோட்ட பகுதிகளில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் இன்று நேரில் சந்தித்துள்ளார். இதன்போது அவர் போகவத்தை, அக்கரப்பத்தனை, போடை சாஞ்சிமலை, பொகவந்தலாவ, டிஎன்சி மற்றும் கெம்பியன் பெட்டசோ ஆகிய பகுதிகளுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். இதேவேளை பெருந்தோட்ட தொழிலாளர்களை சந்தித்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளார்.
சீரற்ற காலநிலை காரணமாக இன்று பிற்பகல் இரண்டு மணியுடன் அறுபத்தி ஓராயிரத்துக்கு அதிகமான மின் விநியோக தடை தொடர்பான முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் இன்று பிற்பகல் இரண்டு மணி வரையான காலப்பகுதியில் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு மின் பாவனையாளர்களுக்கான மின் விநியோகம் தடைப்பட்டதை அடுத்து இந்த முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த சபை அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்துள்ளது. அனுராதபுரம் கல்கமுக மீ ஓயா பகுதியில் இன்று அதிகாலை வேனொன்று விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்ததுடன் பதிமூன்று பேர் காயமடைந்தனர். பாதனியவிலிருந்து அனுராதபுரம் நோக்கி யாத்திரை சென்ற வேனொன்று வீதியை விட்டு விலகி மரம் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் எம்பிலிப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயதுடைய ஒருவர் எனவும் தெரிய வந்துள்ளது. டெல்லியில் இருந்து நூற்றி முப்பத்தி ஐந்து பேருடன் லடாக் நோக்கி புறப்பட்ட ஸ்பைஸ் ஜெட் விமானம் டெல்லி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. குறித்த விமானம் பறவை மீது மோதியதன் காரணத்தினால் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இதே வாரத்தில் துபாயிலிருந்து மும்பை வந்த போயிங் எழுநூற்றி எழுபத்தி ஏழு விமானத்தில் மோதி முப்பத்தி ஒன்பது பிளமிங்கோ பறவைகள் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.